வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மௌசன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் கடுமையாகும் ஆசனப்பட்டி சட்டம், அமைச்சர் விடுத்த எச்சரிக்கை. அமெரிக்காவையும் தாக்கிய சுனாமி அலைகள், பல்லாயிரக்கணக்கான மக்கள் வெளியேற்றம், பீதியில் உலக நாடுகள். அதிவேகத்தில் பயணித்த முச்சக்கர வண்டி 100 அடி பள்ளத்தில் விழுந்து விபத்து. கடலோர பகுதியில் அங்கீகரிக்கப்படாத கட்டுமானங்களுக்கு வருடாந்த அபராதம். வாட்ஸ்அப் நிதி மோசடி குறித்து பொதுமக்களுக்கு போலீசார் எச்சரிக்கை. கல்முனை மற்றும் இறக்காமம் பிரதேச உணவகங்களில் திடீர் சோதனை. இலங்கையில் சிறுவர்களிடையே நிலவும் விட்டமின் டி குறைபாடு எச்சரிக்கும் சுகாதாரத்துறை. ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பலின் தலைவர் உட்பட 11 பேர் கைது. தங்களை இனவாதிகளாக காட்டும் செயல்பாட்டில் ஈடுபட்டு வரும் அமைச்சர் பிமல் சாணக்கியன் எம்பி குற்றச்சாட்டு.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறுதானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
எதிர்காலத்தில் ஆசனப்பட்டி சட்டத்தை கடுமையாக அமல்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்று போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
இந்த சட்டத்தை பின்பற்ற தவறும் பேருந்து சாரதிகளின் உரிமங்கள் ரத்து செய்யப்படும் என்றும் அமைச்சர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். காலி மாவட்ட போக்குவரத்து குழு கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். ஒவ்வொரு ஆண்டும் சுமார் 2350 பேர் வீதி விபத்துகளில் இறக்கின்றனர். சுமார் 6000 பேர் படுகாயமடைகின்றனர். அதனால் தான் போக்குவரத்து அமைச்சு 2025 மற்றும் 2026 ஆண்டுகளுக்கான வீதி பாதுகாப்பு திட்டத்தை கடுமையாக அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் நாங்கள் சீட் பெல்ட் ஒழுங்குமுறையை விதிப்போம், தொடர்புடைய வர்த்தமானியை வெளியிடுவோம். வருடாந்திர இறப்பு எண்ணிக்கையை 2300 2000க்கும் குறைவாக குறைக்க இந்த நடவடிக்கைகள் அறிமுகப்படுத்தப்படுவதாக அவர் குறிப்பிட்டார்.
நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்தை ரத்து செய்வதற்கான சட்டமூல வரைவு அடுத்த வாரம் அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்படும் என பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சு அறிவித்துள்ளது.
சட்டவரைஞர்களால் தயாரிக்கப்பட்டுள்ள குறித்த சட்டமூல வரைவு பரிசீலனைக்காக சட்டமா அதிபருக்கு அனுப்பப்பட்டுள்ளது. தற்போதைய அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட தேர்தல் வாக்குறுதிக்கமைய இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதனிடையே முன்னதாக நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வாகன இறக்குமதிக்கான அனுமதி பத்திரம் வழங்குவதும் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக அந்த அமைச்சு தெரிவித்துள்ளது.
அமெரிக்கா உள்ளிட்ட பல நாடுகளுக்கு ஆழிப்பேரலை எச்சரிக்கை விடுக்கப்பட்ட நிலையில் ஹவாய் தீவில் ஆழிப்பேரலை அலைகள் தாக்கியுள்ளன.
எச்சரிக்கை விடுக்கப்பட்ட சில மணி நேரங்களில் ஜப்பானை ஆழி பேரலை அலைகள் தாக்கின. ரஷ்யாவின் கிழக்கு சக்லைன் பகுதியில் ஆழி பேரலை அலைகள் எழும்பி கடற்கரையோர கட்டடங்களை மூழ்கடித்தன. அதனையடுத்து அங்கு அவசர நிலை பிரகடனம் செய்யப்பட்டுள்ளது. குறித்த பகுதியில் வசித்து வந்த 2000 பேர் அளவில் பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்றப்பட்டுள்ளனர். ரஷ்யாவின் ஷஹாலின் பிராந்தியத்தில் மின்தடை ஏற்பட்டுள்ளதுடன் அங்கு அவசரகால நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. ஆழி பேரலை தாக்கும் என்ற அச்சத்தில் ஹவாய் தீவிலிருந்து பல்லாயிரக்கணக்கான பேர் முன்கூட்டியே வெளியேற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனிடையே சீனாவின் ஷங்காய் மாகாணங்களுக்கும் சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதனிடையே ஜப்பானில் ஆழி பேரலை தாக்கியதால் பாதிக்கப்பட்ட புகுஷிமா அணுசக்தி நிலையத்தில் பணிபுரியும் 4000 தொழிலாளர்கள் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டுள்ளனர். வடக்கு ஜப்பானில் 1.9 மில்லியன் மக்களை வெளியேற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நியூசிலாந்திலும் பசிபிக் பெருங்கடலின் கரையோர நாடுகள் பலவற்றிலும் ஆழி பேரலை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பிலிப்பைன்ஸ் மற்றும் இந்தோனேஷிய மக்களும் எச்சரிக்கையாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
அதிவேகத்தில் பயணித்த முச்சக்கர வண்டியொன்று வீதியை விட்டு விலகி சுமார் 100 அடி பள்ளத்தில் விழுந்ததில் 4 பேர் படுகாயமடைந்துள்ளனர்.
லிந்துலை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மெராயா ஊவாகலை தோட்டத்தின் மேல் பிரிவில் நேற்று இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. சாரதி மற்றும் பின்னிருக்கையில் அமர்ந்திருந்த 3 இளைஞர்கள் உட்பட 4 பேர் படுகாயமடைந்த நிலையில் நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக லிந்துலை போலீஸ் அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார். காயமடைந்தவர்களில் ஒருவர் முதுகுத்தண்டு பாதிப்பு காரணமாக வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகிறார். அதிக மதுபோதையில் இருந்த சாரதி உட்பட அவரது 3 நண்பர்களும் தோட்டத்திலிருந்து லிந்துலையில் உள்ள மெராயா நகரிற்கு அதிவேகமாக சென்றபோது முச்சக்கர வண்டியின் வேகத்தை கட்டுப்படுத்த முடியாமல் வீதியை விட்டு விலகி சென்று விபத்து ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த விபத்தில் முச்சக்கர வண்டிக்கும் பலத்த சேதம் ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
கடலோர பகுதிகளில் அங்கீகரிக்கப்படாத கட்டுமானங்களுக்கு வருடாந்த அபராதம் விதிக்க சட்ட விதிகளை அறிமுகப்படுத்த கடலோர பாதுகாப்பு மற்றும் கரையோர வளங்கள் முகாமைத்துவ திணைக்களம் தீர்மானித்துள்ளது.
இத்தகைய கட்டுமானங்களுக்கு வருடாந்த அனுமதி வழங்கவும் திட்டமிடப்பட்டுள்ளதாக திணைக்களத்தின் பணிப்பாளர் ஜெனரல் டர்னி பிரதீப் குமார் தெரிவித்துள்ளார். இருப்பினும் கடற்கரையிலேயே நேரடியாக அமைந்துள்ள சட்டவிரோத கட்டடங்கள் தற்போது அகற்றப்பட்டு வருவதாக அவர் கூறியுள்ளார். பாதுகாக்கப்பட்ட கடற்கரை வலயத்திற்குள் உள்ள அங்கீகரிக்கப்படாத சில கட்டடங்களை அகற்றுவதன் மூலம் கடலோர பகுதிகளுக்கு பாதிப்பு ஏற்படும் என்பதால் அதனை பாதுகாப்பதை நோக்கமாக கொண்டு இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்த உள்ளதாக அவர் கூறியுள்ளார்.
நிதி மோசடி செய்வதற்காக வாட்ஸ்அப் கணக்குகளை அங்கீகரிக்கப்படாத முறையில் அணுகுவது குறித்து போலீசார் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
நிதி மோசடி செய்பவர்கள் வாட்ஸ்அப் தளங்களை பயன்படுத்தி போலி செய்திகள் மற்றும் இணைப்புகளை அனுப்பும் சம்பவங்கள் அதிகரித்து வருவதாகவும் இதன் மூலம் பயனர்களின் வாட்ஸ்அப் கணக்குகளுக்கு அங்கீகரிக்கப்படாத முறையில் அணுகலை பெற்று நிதி மோசடி செய்வதாகவும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் கண்டறிந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சந்தர்ப்பங்களில் மோசடி செய்பவர்கள் பயனரிடமிருந்து வாட்ஸ்அப் OTPயை பெற்று கணக்கை கட்டுப்படுத்துவதாகவும் பின்னர் அவர்கள் திருடப்பட்ட கணக்கை பயன்படுத்தி பயனரின் தொடர்புகளுக்கு போலி செய்திகளை அனுப்புவதாகவும் இது மோசடியை மேலும் அதிகரிப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இது பாதிக்கப்பட்டவர்களுக்கு குறிப்பிடத்தக்க நிதி இழப்புகளுக்கு வழிவகுத்துள்ளதாகவும் இதுபோன்ற மோசடி நடவடிக்கைகள் குறித்து விழிப்புடன் இருக்கவும் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்கவும் பொதுமக்களுக்கு அறிவுறுத்திய போலீசார் தங்கள் OTPயை யாருடனும் ஒருபோதும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம் என்று மேலும் கேட்டுக்கொண்டுள்ளனர்.
கல்முனை பிராந்தியத்தில் உள்ள உணவகங்கள், உணவு கையாளும் நிறுவனங்களை சோதனைக்குட்படுத்தும் விசேட வேலை திட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது.
அதற்கமைவாக கல்முனை பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்திய கலாநிதி திருமதி சஹீலா இன்சடீனின் ஆலோசனை மற்றும் வழிகாட்டலின் கீழ் கடந்த திங்கட்கிழமையிலிருந்து தொடர்ச்சியாக கல்முனை மற்றும் இறக்காமம் பிரதேசங்களில் உள்ள ஹோட்டல்கள் உள்ளிட்ட உணவு கையாளும் நிறுவனங்கள் திடீர் சோதனைக்குட்படுத்தப்பட்டன. பிராந்திய மேற்பார்வை பொது சுகாதார பரிசோதகர் ILM லவீர், உணவு மருந்துகள் பரிசோதகர் S Jeevaraja உள்ளிட்ட பொது சுகாதார பரிசோதகர்கள் இணைந்து குறித்த சோதனை நடவடிக்கையினை முன்னெடுத்திருந்தனர். சுகாதார விதிமுறைகளை மீறிய உணவக உரிமையாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதுடன் மனித நுகர்வுக்கு பொருத்தமற்ற பழுதடைந்த உணவுப் பொருட்களும் கைப்பற்றப்பட்டு அளிக்கப்பட்டன. பாவிக்க முடியாத சேதமடைந்த உணவு தயாரிக்கும் பாத்திரங்களும் இதன்போது கைப்பற்றப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
சூரிய ஒளி இல்லாததால் சிறுவர்களிடையே விட்டமின் டி குறைபாடு ஒரு கடுமையான உடல்நல பிரச்சனையாக மாறியுள்ளதாக சுகாதாரத்துறை எச்சரித்துள்ளது.
மேலும் இது 20 முதல் 30 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு பிரச்சனையாக இல்லை என்று குழந்தை நல மருத்துவ ஆலோசகர் வைத்தியர் தீபால் பெரேரா குறிப்பிட்டுள்ளார். தற்போதுள்ள சிறுவர்கள் வெளியே சென்று வெயிலில் விளையாடுவதற்கு பதிலாக தங்கள் புலமை பரிசில் பரீட்சைக்கு படிப்பது, தனியார் வகுப்புகளுக்கு செல்வது, இணைய விளையாட்டுகளை விளையாடுவது, தொலைபேசி பார்ப்பது மற்றும் அதிகமாக தொலைபேசிகளை பயன்படுத்துவது போன்றவற்றில் மிகவும் மும்முரமாக உள்ளனர் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த செயல்பாடுகளுக்கு மாறாக சிறுவர்கள் வெளியே சென்று விளையாட அனுமதிக்கப்பட வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். இலங்கையில் இயற்கையாகவே சூரிய ஒளியிலிருந்து விட்டமின் டியினை பெற முடிந்தாலும் சிறுவர்களிடையே அதிகமாக விட்டமின் டி குறைபாடு காணப்படுகிறது. மேலும் அடுத்த தலைமுறைக்கு சூரிய ஒளி வெளிப்பாடு மிகவும் முக்கியமானதொன்றெனவும் சூரிய ஒளி வெளிப்பாட்டிற்கு சிறந்த நேரம் காலை 9 முதல் 11 வரை என்றும் தீபால் பெரேரா குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் நெத்தலி, முட்டையின் மஞ்சள் கரு மற்றும் முருங்கை இலைகள் போன்ற விட்டமின் டி நிறைந்த உணவுகளை உண்பதற்கும் அவர் பரிந்துரைத்துள்ளார்.
சிலாபம் பங்கதனியா வீரகமண்டலவ பகுதியில் உள்ள வீடொன்றில் நடத்தப்பட்ட சோதனையில் கொழும்பு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்கும்பலை சேர்ந்த ஒருவர் உட்பட 11 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
நேற்று மாலை இந்த சோதனை முன்னெடுக்கப்பட்டது. அப்போது ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பலின் தலைவர் அந்த வீட்டிலிருந்து தப்பிச் சென்றதாக தெரிவிக்கப்படுகிறது. இருப்பினும் அவர் முச்சக்கர வண்டியில் சிலாபம் பேருந்து நிலையம் நோக்கி சென்று கொண்டிருந்த போது சிலாபம் போலீசாரினால் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களில் 3 பெண்கள் மற்றும் 8 ஆண்கள் அடங்குவர். சிலாபம் தலைமையக போலீசார் இது குறித்து மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
ஒரு இனப்படுகொலை இடம்பெற்ற நாட்டில் அதனை மேற்கொண்ட குற்றவாளிகளை நீதியின் முன் நிறுத்துவதற்கு உள்ளக பொறிமுறை எப்படி சாத்தியமான முறையில் வழிவகுக்கும் என வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கம் கேள்வி எழுப்பியுள்ளது.
வவுனியா பழைய பேருந்து நிலைய பகுதியில் இன்று இடம்பெற்ற ஆர்ப்பாட்டத்தின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர்கள் இவ்வாறு தெரிவித்தனர். தொடர்ந்து கருத்து தெரிவித்த அவர்கள்,
எமது உறவுகளுக்கான சர்வதேச பொறிமுறையூடாக நீதி வழங்க வேண்டும் என்பதை நாம் வலியுறுத்தி வருகின்றோம் என்றால், இந்த உள்ளக பொறிமுறையை நாங்கள் தொடர்ச்சியாக வேண்டாம் என்று மறுக்கின்ற போதும் வந்த ஆணையாளர் அவர்களும் கூறியிருக்கிறார் உள்ளக பொறிமுறையை செய்து பார்க்கலாம் என்று. ஆனால் ஒரு கொலை குற்றம் நடந்த இடத்தில், இனப்படுகொலை செய்யப்பட்ட இடத்தில் எமக்கான நீதி வழங்குவாரா? அவர் அந்த நபர்களை கொண்டு போய் குற்றவாளி கூண்டில் ஏற்றி எமக்கான நீதி வழங்குவாரா? ஏனென்று கேட்டால் இங்கு குற்றம் இழைத்தவர்களுக்கு உயர் பதவிகளை கொடுத்து இன்று உயர் பதவியை வகித்துக் கொண்டிருக்கிறவர்கள் அப்படியே நடக்கின்ற இந்த இலங்கை தேசத்தில அப்படியான ஒரு இந்த ஒன்று நடைபெறாது என்பதை இந்த மனித உரிமை செயற்பாட்டு ஆணையாளருக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அத்தோடு இந்த மனித புதைகுழி இன்று வடக்கு கிழக்கில் எடுத்து பார்த்தால் மனித புதைகுழிகள் நிறைந்திருக்கின்றன. செம்மணி மனித புதைகுழி, கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி, மன்னார் புதைகுழி, சம்பூர் புதைகுழி தற்போது காணப்பட்ட அந்த புதைகுழிகளுக்கும் இன்னும் சர்வதேச நிபுணத்துவம் ஊடாக எந்த ஒரு நீதி பொறிமுறை ஊடாக எமக்கு சர்வதேசம் தலையிட்டு அந்த கொக்குத்தொடு புதைகுழிகளுக்கான நீதியை வழங்க வேண்டும் என்பதில் நாம் மிகவும் ஆர்வமாக இருக்கின்றோம்.
அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தங்களை தென்னிலங்கையில் இனவாதிகளாக காட்டும் செயல்பாடுகளை முன்னெடுத்து வருவதாக இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் தெரிவித்தார்.
வாழைச்சேனை போக்குவரத்து சபை சாலைக்கு விஜயம் செய்த பாராளுமன்ற உறுப்பினர் அங்குள்ள நிலைமைகள் தொடர்பில் கேட்டறிந்து கொண்டார். அதனைத் தொடர்ந்து இது தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினரின் அலுவலகத்தில் ஊடகவியலாளர் சந்திப்பொன்றையும் நடாத்தியிருந்தார். அங்கு அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில்,
தலைவர் பிமல் ரட்நாயக்க ஒரு கேபினட் அமைச்சர் என்ற வகையிலே வாய்மூல கேள்விக்கு பதில் அளிக்கிறதிலே அவர் அளிக்கிற பதிலே அபாண்டமான பொய்களை எங்களை சொல்லி எங்களுடைய பேருக்கு அதாவது சமூகத்திலே தென் மாகாணத்திலே இருக்கிற தென்னிலங்கையில் இருக்கிற மக்கள் எங்களை இனவாதிகளாக பார்க்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்துடன் செயல்படுவதை சபாநாயகரும் நடுநிலையாக இருந்து தடுக்கிறதுக்கு தவறுகின்றனர்.
சபாநாயகர் அவர்கள் விரும்பிய அளவு பேச சந்தர்ப்பம் வழங்கப்படுகின்றது. எங்களுக்கு எங்களுடைய மக்களுடைய பிரச்சனைகளை பற்றி பேச வந்தால் இனவாதமாக பேசப்படுகிறது. அதாவது மாகாண சபை முறைமையை நடைமுறைப்படுத்துங்கள் என்று சொல்லி சொல்றது ஒரு இனவாதமான, மாகாண சபையிலே அதிகாரங்களை பறிக்க வேண்டாம் என்று சொல்றது ஒரு இனவாதமான கருத்தாக அவர் பார்க்கின்றார். அவருடைய பிரதி அமைச்சர் தான் அந்த பதிலை வழங்கினார். அந்த வகையிலே இந்த வாழைச்சேனை டிப்போவுக்கு நாங்கள் சென்ற பொழுதும் கூட கௌரவ இது வாழைச்சேனை டிப்போவை இதையும் சம்மந்தப்படுறதுக்கான காரணம் கேபினட் அமைச்சர் பிமல் ரட்நாயக் அவர்கள் பாராளுமன்றத்தை சொல்றார், நான் கடந்த மாதம் மட்டக்களப்பு டிசிசிக்கு சென்று இந்த விடயங்களை சொல்லி போட்டு வந்தேன், இதையும் திருப்பி கேள்வியாக வந்திருக்கு, இது சம்பந்தமாக கேள்வி என்று சொல்லி சொல்றார். ஆனால் மாவட்டத்துக்கு பிமல் ரட்நாயக்க வந்த நேரத்திலே அவர் சொன்ன விடயங்களை பார்த்தால் இந்த சில ஒரு உதாரணமாக வாழைச்சேனை டிப்போ எடுத்தால் வாழைச்சேனை டிப்போவிலே 49 பஸ்கள் இருக்கின்றது. அதிலே இப்பொழுது இயங்கு நிலையில் இருக்கிறது 23 பஸ். 26 பஸ்கள் இயங்கு நிலை இல்லாமல் பஸ் வந்து ஓடாத நிலையில் இருக்கின்றது. இந்த 26 பஸ்களிலே 5 பஸ் ஆக்சிடென்ட் பட்டு பொடி திருத்த வேண்டும் என்று சொல்றாங்க. 21 பஸ் இருக்கு. அதிலே ஒரு சில பஸ்களுக்கு என்ஜின் இல்லை, சில பஸ்களுக்கு வந்து கிளச் பிளேட் மாற்றணும், ரிங்ஸ் மாற்றணும், சின்ன சின்ன விடயங்கள். அப்ப இந்த விடயங்களை செய்வதற்கு இப்ப பிமல் ரட்நாயக்க வந்து சென்று ஒரு மாதம் ஆகிவிட்டது. அன்றைக்கு கூட்டத்திலே பேசும் பொழுது பஸ் தட்டுப்பாடை நாங்கள் ஒரு 2 மாதத்துக்குள்ள நிவர்த்தி செய்வோம் என்று சொன்னார். ஆனால் இதுவரைக்கும் அந்த நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. அதிலே இன்னொரு விடயம் என்னென்னு சொன்னால், இன்னொரு பஸ் ஒன்று இருக்கின்றது. இந்த புனருதய என்ற பேரிலே வந்து சிடிபி பழைய பஸ்களை புனருதம் செய்து வழங்குறதாக ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார். வாழைச்சேனை டிப்போவிலே ஒரு பஸ் இருக்கின்றது. பஸ் பெயிண்ட் அடிச்சு எல்லாம் செய்திருக்கு, ஆனால் என்ஜின் இல்லை. அப்ப என்ஜின் இல்லாத ஒரு பஸ் ஒன்றை மட்டக்களப்புக்கு அனுப்பி வைத்து மட்டக்களப்பு மக்களுக்கு நாங்கள் அபிவிருத்தி செய்ய போறோம் என்று சொல்றது பிமல் ரட்நாயக் ஒரு வேடிக்கையான விடயம். அந்த வகையில் இந்த விடயத்தை கூட
2025ஆம் ஆண்டிற்கான உலகின் மிக அழகான தீவு என்ற பட்டியலில் இலங்கைக்கு முதலிடத்தை பிக் 7 டிராவல் வலைத்தளம் பெற்று தந்துள்ளது. உலகளாவிய பயண வலைத்தளமான பிக் 7 டிராவல் ஆண்டுதோறும் வெளியிடும் உலகின் மிக அழகான 50 தீவுகள் குறித்த சமீபத்திய அறிக்கையின்படி இது கூறப்பட்டுள்ளது. உலகெங்கிலும் உள்ள இடங்களை கொண்ட இந்த பட்டியல் 2025ஆம் ஆண்டில் ஆராய வேண்டிய தனித்துவமான தீவு அனுபவங்கள் மற்றும் ஈர்ப்புகளை எடுத்துக்காட்டுகிறது. இந்த ஆண்டு தரவரிசை புதிய பிரபலமான இடங்கள், தொலைதூர விடுதிகள் மற்றும் பிரபலமான இடங்களின் கலவையை எடுத்துக்காட்டுகிறது. முந்தைய ஊடக முடிவுகள், பிக் 7 டிராவல் ஆசிரியர் குழுவின் பங்களிப்புகள், சமூக ஊடகங்களில் உலகின் பயண இடங்களின் புகழ் மற்றும் 2025ஆம் ஆண்டில் பயணிகளின் கவனத்தை ஈர்க்கும் இடங்கள் ஆகியவற்றின் அடிப்படையில் ஒட்டுமொத்த மதிப்பெண்ணின் அடிப்படையில் இந்த பட்டியல் தொகுக்கப்பட்டுள்ளது. 2011ஆம் ஆண்டு காணாமலாக்கப்பட்ட இரண்டு மனித உரிமை ஆர்வலர்களான லலித் வீரராஜ் மற்றும் குகன் முருகானந்தன் ஆகியோரின் வழக்கில் சாட்சியம் அளிக்க தயார் என முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
இந்த விவகாரம் தொடர்பான மேன்முறையீட்டு மனு இன்று உயர் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தபோது கோட்டாபய ராஜபக்ஷ சார்பில் முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி ரோமேஷ் டி சில்வா இந்த அறிவிப்பை வெளியிட்டார். இது தொடர்பான வழக்கானது காணாமல் போன 2 மனித உரிமை ஆர்வலர்களினதும் உறவினர்களினால் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றில் தாக்கல் செய்யப்பட்டது.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.